Ukraine உக்கும் Russia விற்கும் இடையே இரண்டு வருடங்களுக்கு மேலாக நீடிக்கின்ற போரிலே இதுவரை காலமும் Ukraine உக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இருந்து வந்தன. அது நாங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. இந்த நிலைமையிலே தற்போது Russia வுக்கு ஆதரவாக Russia வினுடைய நேச நாடுகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. இந்த ஒன்று சேர்வு அல்லது இந்த கூட்டாளிகளுடைய ஒன்றிணைவு என்பது தற்போது மிகப்பெரிய பிரச்சனையாக மாற இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த ஒன்றிணைவு என்பது மூன்றாம் உலகப் போருக்கான தொடக்க புள்ளியாக கூட இருக்கலாம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். உண்மையிலேயே அவ்வாறான ஒரு நிலைமை இருக்கின்றதா? Russia வுக்கு ஆதரவாக தற்போது எந்தெந்த நாடுகள் ஒன்றிணைந்திருக்கின்றன போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளே போவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த Russia விற்கும் Ukraine உக்கும் இடையிலான போர் என்பது இரண்டு வருடங்களை கடந்து தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தொடர்ச்சியாக Ukraine உக்கு இராணுவ தளவாடங்களை, அதிநவீன ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே வந்து யுத்தம் என்பது மேலும் மேலும் தீவிரமாகிக் கொண்டிருக்கின்றது. இதற்கிடையிலே வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வந்து அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் Ukraine நாடுகளைச் சேர்ந்த மிக உயர்நிலை அதிகாரிகள் வந்து ஒரு இரகசிய சந்திப்பை நடத்தியிருந்தார்கள். அந்த சந்திப்பிலே வந்து Ukraine உடைய கைகளிலே நீண்ட தூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வழங்கி அவற்றை பயன்படுத்தி Russia மீதான ஒரு தாக்குதலை வலுப்படுத்துவது தொடர்பாக ஆராயப்பட்டிருப்பதாக Russia பகிரங்கமாக குற்றச்சாட்டியதோடு, அவ்வாறு Ukraine உடைய கைகளிலே நீண்ட தூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் வழங்குமாக இருந்தால் அது நிச்சயமாக போரின் போக்கை மாற்றும் என்று ரஷ்ய ஜனாதிபதி கூறியதோடு, அவ்வாறு Russia மீது தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் நாங்கள் வெளிப்படையாகவே அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் மீதான தாக்குதல்களை அல்லது நோட்டோ மீதான தாக்குதல்களை மேற்கொள்வோம் என்று அவர் வெளிப்படையாக கூறியிருந்தார். ரஷ்ய ஜனாதிபதியினுடைய இந்த கருத்தை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் பிரிட்டனுடைய பிரதமரும் அண்மையிலே வெள்ளை மாளிகையிலே கூடி பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த கலந்துரையாடலிலே ஏற்கனவே Ukraine தங்களுக்கு நீண்ட தூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலைமையிலே அந்த கோரிக்கை தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதற்கு மேலதிகமாக இந்த சந்திப்பை தொடர்ந்து தன்னுடைய எக்ஸ் தளத்திலே கருத்து வெளியிட்ட பிரிட்டனுடைய பிரதமர், தாங்கள் Russia மீதான தாக்குதல்களை மேலும் தீவிரப்படுத்துவதற்கு அல்லது உள்ளார்ந்த தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு Ukraine உக்கு இடமளிக்க மாட்டோம் அல்லது வாய்ப்பளிக்க மாட்டோம் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார்.
இது ஒரு புறம் வந்து நாங்கள் நீண்ட தூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை Ukraine உடைய கைகளிலே வழங்கப் போவதில்லை என்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும், Russia மறுபக்கம் இன்னொரு நகர்வை எடுத்திருக்கின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே எங்கள் எல்லாருக்கும் தெரியும், Russia விற்கும் ஈரானுக்கும் இடையிலே ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கை என்பது எட்டப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே வந்து Russia வுக்கு ஈரான் பொலிஸ்டிக் ஏவுகணைகளை வழங்கி இருக்கின்றது. இந்த ஏவுகணைகளை வழங்கியதை தொடர்ந்து ஈரானுடைய விமானங்கள் பிரித்தானியாவினுடைய வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு அந்த நாடு தடை விதித்திருக்கின்றது. அதே போலே அந்த பொலிஸ்டிக் ஏவுகணைகளை Russia விடம் கொண்டு சேர்த்த கப்பல் நிறுவனத்தினுடைய உரிமத்தை வந்து அமெரிக்கா தடை செய்திருக்கின்றது தங்களுடைய நாட்டிற்கு. இவ்வாறான ஒரு சூழலிலே வந்து Russia வுக்கு ஈரான் வெளிப்படையாக ஒரு ஆதரவை தெரிவித்திருக்கின்றது. அதே சமயம் மிக முக்கியமான ஒரு கலந்துரையாடல் இந்த அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடத்தே ஒரு மிகுந்த பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த சந்திப்பு எதுவென்றால், Russia வினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் வடகொரியாவினுடைய ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். இந்த சந்திப்பிலே பல்வேறு பாதுகாப்பு விடயங்கள் தொடர்பாகவே ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அது எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், Ukraine உக்கு எவ்வாறு ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்கா போன்ற நாடுகளும் ஆதரவினை வழங்குகின்றனவோ அவ்வாறே Russia விற்கு அதனுடைய நேச நாடுகள், குறிப்பாக ஈரான், வடகொரியா போன்ற நாடுகள் உதவுவதை போன்றது என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலைமையிலே சீனா ரகசியமாக ஆயுதங்களை வழங்குகின்றது, வடகொரியா ரகசியமாக Russia வுக்கு ஆயுதங்களை வழங்குகின்றது என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இந்த இரண்டு நாடுகளுமே தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டுகளை மறுத்து வந்திருந்த நிலைமையிலே தற்போது இந்த நீண்ட தூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை பிரிட்டன் அல்லது அமெரிக்கா Ukraine உடைய கைகளிலே வழங்கலாம் என்ற நிலைமை ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலிலே வந்து இந்த வடகொரியா மற்றும் ஈரானுடைய ஒன்றிணைவு வந்து Russia வுக்கு ஆதரவான ஒன்றிணைவு வந்து ஐரோப்பிய நாடுகளையும் அமெரிக்கா போன்ற நாடுகளையும் பீதிக்குள்ளாக்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையிலே நிபுணர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே அவ்வாறு Ukraine உடைய கைகளிலே நீண்ட தூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் கிடைக்குமாக இருந்தால் Russia வினுடைய தாக்குதல் முறைமை என்பது நிச்சயமாக மாற்றப்படும். நிச்சயமாக ரஷ்ய ஜனாதிபதி வந்து ஒரு அணு ஆயுத பரிசோதனையை மேற்கொள்வார் என்று நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். மறுபக்கம் இன்னொரு சாரார்கள் குறிப்பிடுகின்ற போது நிச்சயமாக அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் இந்த நீண்ட தூர இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை Ukraine உடைய கைகளிலே வழங்கப் போவதில்லை.
அவ்வாறு வழங்கினால் அதனுடைய விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை அந்த நாடுகள் நிச்சயமாக விளங்கி கொண்டிருக்கின்றன. மிக விபரீதமான அந்த தீர்மானத்தினை நிச்சயமாக அவர்கள் எடுக்க மாட்டார்கள் என்று தெரிவிக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே தான் தாங்கள் Russia மீது ஆழமான தாக்குதல்களுக்கு Ukraine உக்கு இடமளிக்க மாட்டோம் என்று பிரிட்டன் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் Ukraine உக்கு சார்பாக ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் உதவி வழங்குவதைப் போலே தற்போது Russia வுக்கு ஆதரவாக அதனுடைய நேச நாடுகள் ஆதரவினை வழங்க ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்கனவே செர்பியாவுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் இடையிலே இருந்த பிணக்கிலே வந்து அந்தந்த நாடுகளுக்கு ஆதரவான நேச நாடுகள் வந்து இந்த யுத்தத்திலே இறங்கியதுதான் முதலாம் உலகப் போருக்கு காரணமாக அமைந்தது என்பது நாங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. இவ்வாறான சூழலிலே இந்த நேச நாடுகளுடைய கூட்டுணைவு என்பது சர்வதேச போரியல் நிபுணர்களாலே வந்து மிக ஆபத்தான ஒன்றாக கருதப்படுகின்றது. அதற்கு மேலே அவர்கள் குறிப்பிடுகின்ற மிக முக்கியமான விடயம், இந்த பதற்றம் என்பது உடனடியாக தணிக்கப்படாவிட்டால் இதுதான் மூன்றாம் உலகப் போருக்கான தொடக்க புள்ளி என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.